Nagercoil Derrick ஜங்ஷன்ல நேட்டைக்கு நைட்டு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். என்ன ஆக்சிடென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பஸ் வந்து கவிழ்ந்து விழுந்திருக்கு. ஒரு கவர்மெண்ட் பஸ் நைட்டு 9:30 மணிக்கு டெரிக் ஜங்ஷன்ல கவிழ்ந்து விழுந்ததுல 13 பேருக்கு வந்து படுகாயம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஸோ என்ன நடந்தது, இந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்தது அப்படிங்கிறத பத்தி நான் பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்க பார்க்க முடியும். நேற்றைக்கு நைட்டு 9:30 மணிக்கு திருவனந்தபுரத்துல இருந்து நாகர்கோவிலுக்கு ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ் வந்து போயிட்டு இருந்திருக்கு. போகும்போது டெரிக் ஜங்ஷன்ல வச்சு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. பஸ் கவிழ்ந்து விழுந்திருக்கு. எப்படி கவிழ்ந்து விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த டெரிக் ஜங்ஷன்ல இருந்து பார்வதிபுரம் வார வழியில சென்டர்ல வந்து மைய தடுப்பு ஒன்று சொல்லிட்டு ஒன்று வச்சிருப்பாங்க, தடுப்பு மாதிரி. அப்படின்னா ரெண்டு சைடும் வண்டிகள் கொஞ்சம் பாதுகாப்பா போகணும் அப்படிங்கிறதுக்காக சென்டர்ல ஒரு தடுப்பு மாதிரி ஒன்று வச்சிருந்தாங்க. அந்த தடுப்புல டச் ஆகி வண்டி வந்து கவிழ்ந்து விழுந்திருக்கு. ஸோ இதை கேட்கும்போது ஒரு ஆச்சரியம் இருந்தது, என்னடா அந்த தடுப்புல டச் ஆகி வண்டி விழுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டே இருந்தது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்வதிபுரம் மேம்பாலத்துல வச்சு ரெண்டு மோட்டார் சைக்கிள்ல ரெண்டு பசங்க வந்து பஸ்ஸை வந்து ஓவர்டேக் பண்ணி போறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டெரிக் ஜங்ஷன் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பஸ்ஸுக்கு இன்னொரு பக்கத்துல அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஓவர்டேக் பண்ணி போகும்போது அவங்க மேல மோதாம இருக்கிறதுக்காக டிரைவர் என்ன பண்ணிருக்காருன்னா அவருடைய வலது பக்கத்துல பஸ்ஸை திருப்பி இருக்காரு. ஐ மீன் அவங்க பசங்க வந்து வலது பக்கம் தான் ஓவர்டேக் பண்ணி போகணும். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இடது பக்கத்துல பஸ்ஸுக்கு இடது பக்கத்துல ஓவர்டேக் பண்ணி போகும்போது அவங்க மேல இடிக்காம இருக்கிறதுக்காக டிரைவர் என்ன பண்றாருன்னா பஸ்ஸை வந்து வலது பக்கம் திருப்பும் போது வலது பக்கத்துல இருந்த அந்த தடுப்பு சுவருக்கு மேல ஏறி வண்டி வந்து கவிழ்ந்து விழுந்திருக்கு. கவிழ்ந்து விழுந்ததுல 10 மீட்டர் ஸ்பீடுல வண்டி என்ன ஆச்சுன்னா உரசிட்டு அப்படியே போயிடுச்சு. நல்ல வேளை பஸ்ஸுக்குள்ள இருந்தவங்க எல்லாம் எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சவுண்டு போட்டிருக்காங்க. அந்த டைம்ல அந்த இடத்துல இருந்த பெரியவங்க சின்ன பசங்க எல்லாரும் ஓடி போய் பஸ்ஸுக்குள்ள இருந்த எல்லாரையும் வந்து காப்பாத்திட்டாங்க. இந்த டைம்ல என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா பஸ்ல இருந்து பெட்ரோல் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. பெட்ரோல் லீக் ஆகி பஸ்ல தீ பற்றுமோ அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா தீயணைப்பு படை வீரர்களை கூப்பிட்டு எல்லாரையும் வந்து வண்டியில இருந்து காப்பாத்திட்டாங்க. இதுல 7 பேர் வந்து ஆசாரிப்பள்ளம் ஹாஸ்பிட்டல்லையும் 6 பேர் வந்து தனியார் ஹாஸ்பிட்டல்லையும் வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நியூஸ்ல வந்து பார்த்திருந்தேன். ஸோ இந்த ஆக்சிடென்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு தெரியும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது வந்து எந்த ரூபத்திலையும் வரலாம். பைக்கில் போகிறவங்களுக்கும் நடக்கலாம், பஸ்ஸில் போகிறவங்களுக்கும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். அதனால வந்து கரெக்டாக எப்போவுமே நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பசங்க பைக்கில் போயிட்டு இருந்தவங்க கீழே அவங்க மேலே பஸ் மோதாமல் இருக்கிறதுக்காக டிரைவர் வந்து பஸ்ஸை வலது பக்கம் இழுத்ததால வளைச்சதால அந்த தடுப்பு சுவரில் மோதி வந்து பஸ் வந்து கவிழ்ந்து வந்து கீழே விழுந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மைய தடுப்பு சுவரில் மோதி பஸ்ஸுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆனா அந்த மைய தடுப்பு சுவர் இருக்கிறதே தெரியல. மைய தடுப்பு சுவர் லைட்டே இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சில இடங்கள் லைட் இருக்கும், அப்போ நமக்கு நைட்டு வரும்போது தெரியும் அதுல ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா நாகர்கோவில் டெரிக் ஜங்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த மைய தடுப்பு சுவர் லைட் எதுவுமே இல்லை. ஸோ அவருக்கு தெரியாது, அது இருக்கவே தெரிஞ்சிருக்காது. அவர் ஏதோ நார்மலா அந்த பைக்குக்கு மேல பஸ் மோதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பஸ்ஸை வந்து வலது பக்கம் திருப்பினாரு. அங்க லைட் ஏதாவது இருந்தாலும் அவருக்கே தெரியும், எதுவுமே இல்லை. லைட்டு வைக்காததால என்னாச்சுன்னா அவருக்கு கரெக்டா தெரியல. கடவுள் புண்ணியத்துல அதுல யாருக்குமே எந்த பாதிப்புமே இல்லை. எல்லாருமே வந்து ரொம்ப சேஃபா எப்படியோ தப்பிச்சுட்டாங்க, காயத்தோட தப்பிச்சுட்டாங்க. யாருக்குமே அந்த அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. நான் எப்பவுமே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பஸ் ஓட்டும் போதும் சரி, பைக் ஓட்டும் போதும் சரி, சின்ன சைக்கிள் ஓட்டும் போது கூட சரி, கவனமா ஓட்டணும். வண்டிகள் எப்போ இல்லாம எந்த இதுல வரும்னு தெரியாது. நம்ம பின்னாடி வரவங்க எப்படி வருவாங்கன்னு தெரியாது, முன்னாடி ஓட்டுறவங்க எப்படி ஓட்டுவாங்கன்னு தெரியாது. நம்ம தான் எப்பவுமே நம்முடைய சேஃப்டியை பார்க்கணும். கவனமா ரொம்ப மெதுவா வண்டிகளை ஓட்டணும். நடந்து போறவங்களுக்கு கூட ஆபத்துகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பஸ்லயும் போகாம பைக்லயும் போகாம நடந்து போறவங்களுக்கும் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நம்முடைய சேஃப்டியை நம்ம தான் பார்க்கணும். வண்டியில போகும்போதும் பஸ்ல போகும்போதும் கொஞ்சம் கவனமா போகணும். இப்போ பஸ்ல போறவங்களும் சேஃப்டி, இப்போ பஸ்ல போறதுக்கு கூட சில நேரங்களில் வந்து பயமா தான் இருக்கு. அதனால வண்டிகள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமா மெதுவா பார்த்து ஓட்டுங்க. இந்த மாதிரி ஆக்சிடென்ட்களை நடக்கிறத வந்து தடுக்கணும் அப்படின்னா நம்ம தான். பைக்கில் போறவங்களும் அப்படிதான், பஸ்ல போறவங்களும் அப்படிதான், கொஞ்சம் கவனமா ஓட்டணும். நான் கூட நேற்றைக்கு ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது ஒரு டேர்னிங்ல வச்சு ஒரு கார் வந்து ஓவர்டேக் பண்ணி வரும்போது டிரைவர் திடீர்னு வந்து பிரேக்கை பிடிக்கிறாரு. ஸோ பிரேக்கை பிடிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஃப்ரண்டில் போயிட்டு பேக்கில் வருவோம். பார்த்தீங்கன்னா ஒரு கார் இடையில ஓவர்டேக் பண்ணி வந்ததில் அவர் பிரேக்கை பிடிச்சிட்டாரு. ஏன்னா காருக்கு மேலே மோதக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ நம்ம பஸ் டிரைவர்ஸையும் குறை சொல்ல முடியாது. கார் ஓட்டுறவங்க எல்லாம் கொஞ்சம் வண்டிகள் வருதா, பின்னாடி வண்டிகள் வருதா, முன்னாடி வண்டிகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஓவர்டேக் பண்ணி போங்க. கொஞ்சம் கவனமா இருங்க, சேஃப்டியா இருங்க. இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.